திருத்தொண்டர் புராணம் என்னும் பெரிய புராணத்திலே சுந்தரரின் வரலாற்றை பார்த்து வருகிறோம். தடுத்தாட்கொண்ட புராணம் பகுதியில் சுந்தரரை தடுத்தாட்கொள்வதற்காக சிவபெருமான் வேதியர் வடிவத்திலே ஓலை கொண்டு வந்து நீ என் அடிமை என்று வழக்காடுகிறார். அந்த ஓலையை சுந்தரர் கிழித்து எறிகிறார் கோபத்தோடு. மீண்டும் திருவெண்ணெய்நல்லூரிலே இதே வழக்கை கொண்டு பேசுவதற்கு முயல்கிறார். அங்கே நின்றோம், இப்போது தொடர்கிறோம். வேத பாரகரின் மிக்கார் விலங்கு பேர் அவை முன் சென்று நாதனாம் மறையோன் சொல்லும் நாவலூர் ஆரூரன் தான் காதல் என் அடியான் என்ன காட்டிய ஓலை கீறி முதறிவீர் முன்போந்தான் இது என்றன் முறைப்பாடு என்றான். இங்க வந்து அவர் தன்னுடைய குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்கிறார் என்று சொல்லணும். வேத பாரகர் அப்படின்னா வேதத்திலே கரை கண்டவர்கள், வேதத்திலே கரை கண்டவர்கள் வாழுகின்ற திருவெண்ணை நல்லூரிலே நியாய சபையிலே நீதிமன்றத்தின் முன்னால எல்லாருக்கும் தலைவனாகிய எம்பெருமான் அவர்தான் முதியவர், எல்லாருக்கும் மூத்தவர் இல்லையா, அதனால அவரை முதியவர் என்று சொல்வது பொருத்தமாகும். திருநாவலூரில் வசிக்கின்ற இந்த நம்பியாரூரான் தான் என்னுடைய அன்பிற்குரிய அடிமை தொண்டன் என்பதை நிரூபிப்பதற்காக நான் அங்கே எல்லார் முன்னிலையிலும் சான்றாக எடுத்துக்காட்டிய அடிமை ஓலையை கிழித்து எறிந்துவிட்டு இப்போது உங்கள் முன்னால், அதாவது அறிவாளிகளாக மறையோர்களாக இருக்கிற உங்கள் முன்னால் நிற்கிறான். இதுதான் நான் அவன் மீது வைக்கிற குற்றச்சாட்டு என்று சொல்கிறார். இதுல சில விஷயங்கள் நாம கவனிச்சு பார்த்தோம்னா அதற்குள்ளே இருக்கிறோம் அந்த சுவை அதிகமாகும். இப்ப பாருங்க, நாதனாம் மறையோன் சொல்லும் நாவலூரா ஆரூரன் தான் காதல் என் அடியான் அப்படிங்கிறாரு. அடிமைன்னு சொல்லி கொண்டு வந்திருக்கிறாரு வழக்கு. அடிமையை எப்படிப்பட்ட அடிமைங்கிறாரு பாருங்க. காதல் என் அடியான், என்னுடைய அன்பிற்குரிய அடிமை தொண்டன் அப்படிங்கிறாரு. அங்கேயும் அவர் தன்பால் இவர் கொண்டிருக்கிற அன்பு மாறவே இல்லை. சுந்தரர் மீது இறைவனுக்கான அன்பு அளப்பரியதாக இருக்கிறது. அதனாலதான் அவரை தடுத்தாட்கொள்வதற்காக இங்க வந்து நிற்கிறார். பித்தரோன்னு அவர் திட்டின பிறகும் அவரை தடுத்தாட்கொண்டு அவரை தன் வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக முதியவர் இங்கே வாதாடி கொண்டிருக்கிறார், வழக்காடுகிறார் அப்படின்னு பார்க்கிறோம். அந்தணர் அவையில் மிக்கார் மறையவர் அடிமையாதல் இந்த மாநிலத்தில் இல்லை என் சொன்னாய் ஐயா என்றார். வந்தவாறு இசைவே அன்றோ வழக்கு, இவன் கிழித்த ஓலை தந்தை தன் தந்தை நேர்ந்தது என்றனன் தனியாய் நின்றான்.
இப்போ இதை கேட்ட அந்த க கல்வி கேள்விகளில் சிறந்த அந்த அந்தணர் சபை இருக்கிறதே, அதுல முதியவரான மறையவரை பார்த்து கேக்குறாங்க, ஒரு அந்தணருக்கு மற்றொரு அந்தணர் அடிமை தொழில் செய்வது அடிமையாவது இவ்வுலகத்திலேயே இல்லாத மரபு இல்லையா? நீர் என்ன புதுமையாக பொருந்தாத வழக்கை சொல்ல வருகிறீர் அப்படின்னு மறுபடியும் கேக்குறாங்க. அதற்கு தனித்து விடப்பட்டவன் தனியாய் நின்றான் அப்படிங்கிறார் சேக்கிழார் சுவாமிகள். இங்க தனியாய் நின்றானுக்கு நாம பல பொருள் கொள்ளலாம். இரண்டு பொருட்களை முக்கியமாக நாம் கொள்ள வேண்டும். தனித்து விடப்பட்டவன், அதாவது சுந்தரருக்காக ஒரு பெரும் கூட்டம் அவரை தொடர்ந்து வந்திருக்கிறது. ஆனால் இந்த முதியவருக்கு யாரும் இல்லை, அவர் சொல்றதை கேட்கறதுக்கும் யாரும் இல்லை, அவர் சொல்வதை ஒப்புக்கொள்வதற்கும் யாரும் இல்லை, தனியா வாதாடுகிறார். எப்படி ஐயா இந்த இவன் எனக்கு அடிமைங்கிறாரு. ஐயா அடிமையாக ஒரு அந்தணன் யாருக்காவது போனதாக நீங்க கேட்டதுண்டா அப்படின்னு எல்லாரும் அவருக்கு எதிரிலேதான் நின்று கேள்வி கேட்கிறார்களே தவிர அவருக்கு ஆதரவாக அவரோடு யாருமே இல்லை. அதனால் அவர் தனியாய் நின்றார். இன்னொரு பக்கம் தனியாய் நின்றான் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா, தனிமையானவன் அவன், அவன் தனிச்சிறப்பு வாய்ந்தவன், அவனுக்கு ஒப்பாரும் மிக்காரும் இல்லை, அவன் தனியன், அவனை போல இன்னொருவர் கிடையாது அப்படின்னு அர்த்தம். அதனாலதான் அந்த ரெண்டு பொருளும் வரும்படியாக தனியாய் நின்றான் அப்படிங்கிறாரு. ஏன் தனியாய் நின்றார் அப்படிங்கிறதுக்கு எனக்கு ஒரு பொருள் தோன்றும், அதை நான் சொல்றேன். தனியாய் நின்றான் அப்படின்னா ஒப்பாரும் மிக்காரும் இல்லாதவன் தான், அதிலே ஒன்னும் சந்தேகம் இல்லை. இப்ப அவன் கொண்டு வந்திருக்கிற வழக்குக்கும் யாரும் துணை நிற்கவில்லை, அதிலும் சந்தேகம் இல்லை. இன்னொரு பக்கம் பாருங்க, யாராவது ஒருவர் தனக்கு எந்த பலனுமே கிடையாது அப்படின்னு இருக்கும்போது இவ்வளவு மெனக்கெடுவாங்களா? ஒரு அடிமை இவன் அப்படின்னு என்ன சொல்லி இவருக்கு என்ன ஆக போகுது? இவரை அடிமை கொண்டு இவர் உட்கார்ந்திருக்க போறாரா? இவர் அடிமை கொள்வதால் தான் அவருக்கு வாழ்க்கையா? எதுவுமே இல்லை. இறைவன் அளப்பரிய அன்பு கொண்டவன், கருணையாளன். அந்த கருணையினாலே அவர் தனித்து நிற்கிறார். நமக்கு கருணை மழையாக பொழிகிறார். அதுக்குனாலதான் அவர் தனியாய் நின்றார். யாருமே அத்தகைய அன்பை கொடுத்து விட முடியாது, யாருமே அந்த கருணையை எவர் மீதும் காட்டிவிட முடியாது. அத்தகைய ஒப்பற்ற கருணையாளன், அதனாலே அவன் தனியாய் நின்றான் அப்படின்னு எனக்கு தோன்றுகிறது. அந்த கருத்தையும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இசைவினால் எழுதும் ஓலை காட்டினான் ஆகில் இன்று விசையினால் வலிய வாங்கி கிழிப்பது வெற்றியாமோ? தசையெல்லாம் ஒடுங்க மூத்தான் வழக்கினை சாரச் சொன்னான். அசைவு இல் ஆரூரர் எண்ணம் என் என்றார் அவையின் மிக்கார். இப்ப அவையில இருந்தவர்கள் அவர் சொன்னதையெல்லாம் கேட்டுட்டாங்க. இவன் தந்தைக்கும் தந்தை தந்த ஓலை என்னிடம் இருக்கிறது, இதுதான் என்னுடைய ஆவணம், இவன் அதை கிழிக்க வர செய்யறான், அதனால நீங்க தான் நியாயம் சொல்லணும் அப்படின்னு கேட்டாரு இல்லையா? அங்க அவர் தன்னுடைய பக்கத்தை சொல்லிவிட்டார். இப்போது ஆரூரரின் சிந்தனை என்ன, அவருடைய எண்ணம் என்னவாக இருக்கிறது, அவர் என்ன பதில் சொல்ல போகிறார் என்பதையும் சபையோர் கேட்கிறார்கள். அதுதான் இந்த பாடல். அவையிலே கல்வி கேள்விகளில் உயர்ந்தவர்களான மறையவர்கள் கொஞ்சம் அப்படியே தளர்வா இருக்கிறாரா நம்பியாரூரர். இவ்வளோ ஸ்டபானா நிக்கிறாரே பெரியவரே, நான் உங்களுக்கு அடிமைன்னு, அப்ப என்ன நிஜமாவே இவர்கிட்ட ஆவணம் ஏதாவது இருக்கு போல இருக்கே, உண்மைதானோ அப்படின்னு லேசா சலனம் அவர் மனசுல வந்திருக்கு. அதனால சற்று தளர்ந்து நிற்கிற அம் நம்பியாரூரரை பார்த்து, நம்பியாரூரரே, உங்கள் தந்தைக்கு தந்தையான பாட்டனார் உடன்பட்டு ஒப்புதல் அளித்து எழுதி கொடுத்த அடிமை ஓலையை இவர் அங்கே காட்டிய போது உணர்ச்சி வசப்பட்டு அதை வேகமாக நீங்க கைப்பற்றி கிழித்திருக்கிறீர்களே, இந்த செய்கை உமக்கு வெற்றி தரும் என்று கருதினீரா? இதனை செய்யலாமா? இப்படி அப்படியே வற்றி போய் ஒல்லியா இருக்கிறாராம் வந்த முதியவர். அவர் மூத்த வயதுடையவர், மூப்படைந்த முதியவர். உங்க ரெண்டு பேருக்கும் ஏற்பட்ட வழக்கு இருக்கே, அதை எல்லாரும் அங்கீகரிக்கும்படி பொருத்தமா எடுத்து சொல்லிட்டார் அவர். இப்ப நீர் என்ன செய்ய போகிறீர் அப்படின்னு அசைவில்லாமல் இப்படி நிற்கிறீரே, உமது எண்ணம் என்ன, உன்னுடைய கருத்து என்ன என்று கேட்கிறார்கள். அனைத்து நூல் உணர்ந்தீர் ஆதிசைவன் என்று அறிவீர், என்னை தனக்கு வேறு அடிமை என்று இவ் அந்தணன் சாதித்தானேல் மனத்தினால் உணர்தற்கு எட்டா மாயை என் சொல்லுகேன் ஐயா, என் சொல்லுகேன் யான், எனக்கு இது தெளிய ஒண்ணாது என்றனன் எண்ணம் மிக்கான். இந்த கருத்துல ரொம்ப உறுதியா நல்லெண்ணம் உடைய நம்பியாரூரர் அப்படிங்கிறாரு. அவர் சொல்றாராம் சபையோரை பார்த்து, பெருமக்களே, நீங்க வேத நூல், நீதி நூல், சாஸ்திர நூல், புராணம், இதிகாசம், ஆகமம்னு எல்லா நூல்களையும் நன்கு கற்று உணர்ந்தவர்கள் நீங்கள். அது மட்டும் இல்ல, நான் ஆதிசைவ மரபை சேர்ந்தவன், மறையவன் என்பதையும் நீங்கள் தெளிவாக அறிவீர்கள். அதை நான் சொல்ல வேண்டும் என்பதே இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த முதியவனான அந்தணன் உலக வழக்கத்திற்கு மாறாக நான் அவனுக்கு சாதாரண அடிமை தொழில் புரிய வேண்டியவன் என்று நிறுவ முயலுவானேன்? எனவே அது யார் மனத்தாலும் எண்ணி பார்க்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. அது மாயை போல என் மனத்தை மறைக்கிறது, மறக்கச் செய்கிறது. அதனால இப்போ நான் என்ன சொல்ல முடியும்? எனக்கு இது பத்தி ஒன்றும் தெளிவா தெரியல, சொல்ல முடியல, நீங்களே ஒரு முடிவு எடுங்க அப்படின்னு சொல்றாரு. இப்பதான் சுந்தரர் மனதிலே நம்பி ஆரூரருக்கு சற்று தடுமாற்றம் வந்திருக்கிறது. இப்ப அனைத்து நூல் உணர்ந்தீர் அப்படிங்கிறாரு. இப்ப என்ன அர்த்தம்னா, நீங்க நீதி வழங்க போகிறீர்கள், நீதி சாஸ்திரத்தை அறிந்தவர்கள் நீங்கள், நான் என்ன சொல்றதுக்கு இருக்கு, நீங்களே ஒண்ணு சொல்லுங்க பதிலு. ஏன்னா நானோ அந்தணன், இவரோ அந்தணனை அடிமை கொண்டவன் அப்படின்னு வந்து நிக்கிறாரு. இதற்கு நான் எப்படி என்ன பதில் சொல்வது? இதுதான் மாயை அப்படின்னு நான் நினைக்கிறேன், நீங்களே சொல்லுங்க ஐயான்ட்டார். அவ்வுரை அவையின் முன்பு நம்பியாரூரர் சொல்ல செவ்விய மறையோர் நின்ற திருமறை முனியை நோக்கி இவ்வுலகின் கண் நீர் இன்று இவரை நும் அடிமை என்ற வெவ்வுரை எம் முன்பு ஏற்ற வேண்டும் என்று உரைத்து மீண்டும் ஆட்சியில் ஆவணத்தில் அன்றி மற்ற அயலார் தங்கள் காட்சியில் மூன்றில் ஒன்று காட்டுவாய் என்ன முன்னே மூச்சியில் கிழித்த ஓலை படி ஓலை மூல ஓலை மாட்சியில் காட்ட வைத்தேன் என்றனன் மாயை வல்லான். மாயையிலே வல்லவனான எம்பெருமான் இப்ப பதில் சொல்றாரு. கேக்குறாங்க, அவர் சொல்றத அவர் சொல்லிட்டாரு, ஐயா நீங்க தான் இப்போ வழக்கு கொண்டு வந்தவங்க, அதனால அதற்கான சாட்சியோ ஆவணமோ நீங்க தான் காட்டணும். அவர் உங்களுக்கு அடிமை என்றால் அதற்கான ஆவணங்கள். இப்போ மூன்று விதமான சாட்சிகளை சொல்கிறார்கள். ஆட்சி அப்படின்னா டாக்குமெண்ட் இருக்கா, அரசு ஆவணத்திலே பதிவான ஏதாவது ஒரு சான்று, அதை காட்டணும். அப்படி இல்லைன்னா ஆவணம், அவர் கொண்டு வந்தாரே ஓலை டாக்குமெண்ட், ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அக்ரிமெண்ட் எழுதி இருக்கீங்களா அது. அப்படி இல்லைன்னா அயலார்தங்கள் காட்சி, நேர்ல பார்த்த சாட்சி இருக்கணும், அவங்க சொல்லணும். இந்த மூன்று விதமான சாட்சிகளில் ஏதாவது ஒன்றாவது நீ காட்டு, அப்பதான் நீ கொடுத்த வழக்கு செல்லுபடியாகும் என்று கேட்கிறார்கள் மறையவர்கள். உடனே இவர் என்ன சொல்றார் பாருங்க, மாயை வல்லான், இருக்கிற மாயையினால தானே நாம் இப்படி அகப்பட்டு தவிக்கிறோம். அந்த மாயையை வைத்து ஆட்டம் காட்டுற அந்த வல்லவர் இறைவன் என்ன செய்கிறார் பாருங்கள். முன்னே மூச்சியில் கிழித்த ஓலை படி ஓலை, அவன் கிழிச்சது வெறும் காப்பி தான். மூல ஓலை மாட்சியில் காட்ட வைத்தேன் என்றனன். மூல ஓலையை இப்ப அவர் பத்திரமா வச்சிருக்கிறாராம், அதையும் எடுத்து உங்ககிட்ட காட்டுறேன் அப்படிங்கிறாரு. சரி, இப்போ காட்ட போறாரா அப்படின்னா, வல்லையேல் காட்டு இங்கு என்ன மறையவன் வலி செய்யாமல் சொல்ல நீர் வல்லீராகில் காட்டுவன் என்று சொல்ல, செல்வ நான்மறையோய் நாங்கள் தீங்குற ஒட்டோம் என்றார். அல்லல் தீர்த்து ஆள நின்றார், ஆவணம் கொண்டு சென்றார். ஐயா, இவன் ஏற்கனவே படி ஓலையை கிழிச்சு போட்டுட்டான், இப்போ இது மூல ஓலை, இதுக்கு நீங்க பாதுகாப்பு தருவீங்களா? இதுக்கு எதையாவது அவன் செஞ்சுட்டான்னா என்ன பண்றது? அதனால நீங்க இதுக்கு பாதுகாப்பு தர்றதா இருந்தா நான் காட்டுறேன் அப்படிங்கிறார். செல்வ நான்மறையோய், நான்கு மறைகளையே செல்வமாக கொண்டவர் அவர், அதனாலதான் அப்படி குறிப்பிடுறாங்க. நாங்கள் தீங்குற ஒட்டோம், எந்த தீமையும் நடப்பதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், அதனால நீங்க உங்க ஓலையை காட்டுங்கள் அப்படிங்கிறாங்க. ஆவணம் கொண்டு சென்றார். அதனால இவர் என்ன செய்யறாரு, தன்னுடைய ஆவணத்தை, அந்த மூல ஓலையை அவர்களிடம் சமர்ப்பிக்கிறார். இந்த இடத்துல சுந்தரர் தடுமாறுகிறார், முதியவர் ரொம்ப விடாப்பிடியாக நிற்கிறார். முதியவரோடு சுந்தரர் எப்படி தன்னை தடுத்து ஆட்கொண்ட இறைவனோடு நகரப் போகிறார், அவரது வாழ்க்கை எப்படி மாறப்போகிறது, அதனால் இந்த தமிழகம் பெற்ற பயன் என்ன, தொடர்ந்து பார்ப்போம்.